ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்திக் சரோ.
இன்னைக்கு ஒரு ஸ்வீட்டான நியூஸ் தான். அது என்ன நியூஸ் அப்படின்னு இந்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் கணக்கில் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
என்ன அந்த ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னா, எங்களுக்கே வந்து இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ஆமாம்,
ஏப்பா நாங்கள் நினைக்கல, பட் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து இன்னைக்கு வந்து நடக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி நம்ம வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க.
ஒரு பெரிய செலிபிரிட்டி வர போகிறாங்க.
நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வருஷம் நட்பா நட்பு இல்லைனாலுமே கொஞ்ச கால நட்பு தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் அடிக்கடி மதுரை போகிறோம், ஆனால் பட் அவங்க வீட்டுக்கு எங்களால் போக முடியறதில்ல. அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. அது யாரு என்னன்னு வந்து நான் சொல்லவே வேண்டாம், நீங்கள் தம்ப்ளைன்ஸை பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
தம்ப்ளைன்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, ஆனால் தம்ப்ளைன்ஸில் தெரியாது, ஏன்னா நாங்கள் பிளர் பண்ணிட்டோம்.
ஏய்
நீங்கள் உள்ளே வந்து வீடியோக்குள்ளே பாருங்க, அப்போ தான் வந்து அந்த செலிபிரிட்டி யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச செலிபிரிட்டி தாங்க, எல்லாத்துக்கும் பிடிக்கும் அவங்கள.
இல்லை, எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நினைக்கிறவங்க தான். அது நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிக்கிறேன்.
வாங்க வந்து வீடியோக்குள்ளே பாருங்க.
ஓகேங்களா? ஆ வாங்க வாங்க அண்ணா வாங்க. நான் இந்த ரோடு அந்த ரோடு மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல மேப் இதுல தான் காட்டுச்சு.
யார் அந்த செலிபிரிட்டின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதுக்குள்ளே அவங்க அடிச்சு பிடிச்சி
இவங்க தான் எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சில சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க.
ரூட் ரூட்
இருந்தாலும் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
இந்த ரூட்ல வந்ததே இந்த டைம் தான் நான் பாக்குறேன் ஒரு காரு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கார் இதுக்குள்ளதான் வந்திருக்கேன்.
ஆமா கிருஷ்ணி, இது நாள் வரைக்கும் இந்த ரூட்ல காரே வந்தது நான் பார்த்ததே இல்லை.
அடிச்சு அந்த மாதிரி இதுவரை நீங்க போகாதுப்பா, உங்க கார் தள்ளி அப்படி போயிருங்க பாருங்க. நாங்க போயிட்டு திருப்பி வர பாரு, நேரம் அடிச்சு வந்துட்டோம்.
கிருத்தி வாடா அண்ணா வாங்க.
ஹாய், வணக்கம், welcome.
வணக்கம்.
ஒண்ணு இந்த ரூட்ல வருவாங்க. அந்த அன்னைக்கு யோகாங்க இந்த ரூட்ல வந்துட்டாங்க, அதை சுத்தி வந்தாங்க. சரி இங்க இல்ல ரெண்டுல தான் வருவீங்க. நான் ரெண்டும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
பஸ்ஸே வருதுல. நல்லா இருக்கா? உட்காரு ஜாலியா.
உட்காரு.
எல்லாரும் டிராவல்லே வந்தாங்கன்னா ரெஸ்ட் ரூம் தான்.
போலாம் போலாம். என்ன பண்றோம்? இல்ல அந்த பக்கம் போ. நீங்க வர வழியில கவர்மெண்ட் சொல்லுவாங்க.
கொஞ்சம் தள்ளி போகணுமா?
என்னங்க?
ஸ்கூலுக்கு வராங்க.
ஸ்கூல் தம்பி காது வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறோம்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வரேன்னு சொன்னது.
இந்தாங்க.
ஏய் தட்டு உங்களுக்கு தான்.
ஓ தட்டும்
தட்டு
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
உதயா ப்ரோ
போட்டோ போட்டோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். வந்ததே நம்ப முடியல இவங்க வந்தது உண்மையாலுமே. நான் வேற கிள்ளி வேற பார்த்துட்டு இவ்வளோ அது இல்லாம கிள்ளிட்டா என்ன எனக்கு தலைகால் புரியல.
அழகா புரியலையா? அப்ப தலையில இல்லையா?
தலகால் புரி.
வந்து
நிக்க முடியாதே.
போன் எடுத்துட்டியாடா?
வீடியோ வந்து ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து சுமதி தான் வந்திருந்தா. அதாவது தம்பி காது குத்து வச்சிருக்கோன்னு சொல்லி இன்வைட் பண்றதுக்காக ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணலையா, நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டாகவும் கேட்டீங்க. நிறைய பேர் வந்து ஃபோனில் பேசுகிறவங்களும் கேட்டீங்க. ஆனால் அது வரைக்கும் வந்து இப்போ வரைக்கும் சுமி வந்து எதுவும் சொல்லலை, எதுவும் எங்களுக்கு இன்வைட் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இல்ல, ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு இடத்துல கொடுத்து கொடுத்துட்டு வரனால எங்களுக்கு.
அவங்களும் மூணு நாளாக அலைச்சல் தான் சொல்லி சொன்னாங்க.
ஆமா,
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு அனே அன்னி அனு
இன்னைக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் நடந்துருச்சு. இன்னும் நிறைய எங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் சொல்லியிருக்காங்க, நிறைய பக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அவங்களும் எங்களை வ- வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் வருவோம், மீட் பண்ணுவோம், வாங்க. யாராச்சும் பார்க்குற மாதிரி இருந்தால் அங்கே பார்க்கலாம். ஆஹ் இப்-
கண்டிப்பா நம்மளோட இன்ஸ்டா சொந்தங்கள், யூடியூப் சொந்தங்கள் எல்லாருமே வாங்க. கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஒரு சமயம் வந்து நம்ம வந்து இது இது வந்து ஒரு வாய்ப்பா நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அப்படின்னா இந்த மாதிரி சமயத்துல நம்ம எல்லாருமே வந்து மீட் பண்ண முடியும், பேச முடியும், ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும். ஓகேங்களா? அது மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நம்மளோட சந்தோஷம் மட்டும்தான். ஏன்னா அந்த ஒரு இடத்துல தான் நம்ம எல்லா கஷ்டம் எல்லா கஷ்டங்களையும் எல்லா துன்பங்களையும் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த இடத்துல நம்ம ஜாலியா இருக்கிறது.
மறந்து
அது ஒரு நாளா இருந்தாலும் ஜாலி தான். அடுத்த நாள் வந்து ரொம்ப ஜாலியா இருந்தோமே அப்படின்னு அந்த மெமரிஸ்லாம் நினைக்கிறப்போ இனி மறுபடியும் எப்போ வரும் அப்படின்லாம் யோசிப்போம் நாங்கள். ஏன்னா இங்க அண்ணாவோட சுரேந்திர அண்ணாவோட இதுக்கு போயிட்டே நாங்கள் அந்த ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணணும். அதே மாதிரி தான் இது இருக்க போதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஜாலியாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எல்லாருமே வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நாங்களும் வரோம், நீங்களும் வாங்க.
எங்களுக்கும் மதிப்பு கொடுத்து எங்களுக்கு வந்து இன்வைட் பண்ண சுமதிக்கு வந்து நன்றி. கண்டிப்பாக நாங்களும் வந்துடுறோம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். எனக்கு வந்து அங்கே செய்கிறாங்க சீரெல்லாம் பார்க்கணும் ரொம்ப ஆசை.
ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
அண்ணாவோட இல்லை சுரேந்திர அண்ணாவோட ஃபங்க்ஷன் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அது முன்னாடி நடந்துடுச்சு, எங்களுக்கு தெரியல. இதில் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக இந்த தடவை முன்கூட்டியே வந்துடுறோம்.
ஆமாம்,
அதெல்லாம் நான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற எனக்கு ஆசை இருந்துகிட்டே இருக்குது.
என்ன பேசுகிறதுன்னு தெரியல. சரி ஓகே, கண்டிப்பாக நீ வந்து வீடியோஸ்லாம் பாருங்கள். அந்த வீடியோஸ்க்கெல்லாம் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மெமரிஸ்க்காக நாங்களும் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். சரி வாங்க, அந்த சந்திப்பில் எல்லாத்தையும் மீட் பண்ணலாம்.
அப்படி நிறைய நிறைய பேர் புதுசு புதுசாக நிறைய பேர் வராங்க. அவங்கள எல்லாத்தையும் நம்ம மீட் பண்ண போகிறோம், நம்மளும் பேச போகிறோம் அப்படிங்கிறப்போ.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு சுபகாரியத்தில் நம்ம சந்திப்பு, சில சந்திப்புகள் நடக்கிறப்போ நம்ம மனசு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே ஃபோன்லேயே நிறைய பேர் பார்த்துட்டு இருந்துட்டோம். நிறைய பேர் வந்து இப்போ நேரில் பார்க்கையில வந்துட்டு என்ன பேசுறது என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு தே ஒரு இதுலேயே இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நடக்க போகுது. ஏன்னா அண்ணாவோட ஃபங்க்ஷன்லேயே நிறைய பேர் நாங்கள் மீட் பண்ணிட்டு எல்லாருமே பேசிட்டோம். இதில் வந்து இன்னும் நிறைய பேர் வர போகிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம், ஜாலியாக இருக்க போகிறோம். நீங்களும் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அதாவது எல்லாருமே வந்துருங்க. பக்கத்தில் மதுரை சரௌண்டில் இருக்க எல்லாருமே வாங்க. எல்லாருமே வந்தீங்கன்னா எல்லாருமே பேசலாம், ஜாலியாக இருக்கலாம். ஓகேங்களா? சரி ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மள சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கேன். நாங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நாங்கள் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்போ தான் நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்க முடியும்.
ஆமாம்,
ஓகே, நம்ம இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இன்னும் சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.